ஏ குடிமயன்னு பாடியானா தண்ணியை போட்டு என்ன பாடுறா பாத்துறா பாத்துறா. ஏம்மா அவர் தான் சாப்பிட்ருக்காரு, நீ என்னப்பா சாப்பிட்டா?
அந்த காற்று அடிக்குதுல,
வாழை அடிச்சிருச்சு.
ஏய் மாப்பிள,
டேய் அதை டைட்டு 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 கீழே விழுவும்.
அந்த டைட் வை, நான் எந்திரனே. ஏ மாப்பிள மாப்பிள மாப்பிள,
வணக்கம் மாமா.
ஐயா ஐயா, இந்த நாடகத்தை கெடுக்கணும்னு.
டேய் டேய், அதான் பொம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளை இல்லை மாப்பிள்ள.
நீங்க வேற மாதிரி போயிடாதீங்க. இங்க வாங்க. உங்களை யாரு கெடுத்தது?
யாரு?
ஏய்
ஏப்பா நாடகத்தையும் கொடுத்து இதையும் வேற வாங்கி கொடுக்கணும்.
கஞ்ச பிடிச்சிட்டாரு இருந்தாலும்
ஏய், எது வாங்கி கொடுத்தியா
கஞ்சா பிசனாரியா?
ஏஜென்ட் பெரிய கஞ்ச பிடிச்சிட்டாரு
மாப்பிள? ஏ இரு, என்ட்ரன்ஸ்ல நல்லா தானே வந்த.
இருக்கிற அவரே சாப்பிட்டு
இரு.
ஏப்பா அவரை தள்ளி விட்டா?
ஏய் ஏ தம்பி, என்ன நியாயம் இப்போ கேட்க போறோன்ட்டு அவனை பிடிச்சி கீழே தள்ளி விடுற.
ஏ நல்லா ஆடியா
நாடகத்தை கெடுத்து போடாத மாப்பிள. நாடகத்தை கெடுத்து வா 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 வா, கேட்டுக்கிறோம் கேட்டுக்கிறோம் வா.
என்ன அப்படி
யாரு உனக்கு யார் வாங்கி கொடுத்தது?
என்ன உடனே ஏறி இருக்க?
ஆளை சொல்லுது, அவருக்கு தேவைப்படும்.
என்ன மாப்பிள, ஒரு 10 நிமிஷம் தானே உள்ள இருந்திருப்ப, அதுக்குள்ளேயுமா ஏறிடுச்சு.
குப்பை தூக்கிடுச்சு.
ஆனா தப்பு மாப்பிள,
இந்த
என்ன
அது தப்பு, மாபெரும் தப்பு.
என்ன
என்னன்னு கேளு.
காசியெல்லாம் எவ்வளவு?
சாப்பிட்டியே, இந்த மாமனை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இல்லை.
ஏய்
நல்ல நல்ல மாமே, நல்ல மாப்பிள்ளை.
புரியாத முண்டை.
இல்லை இல்லை, நான் கூட என்னமோ ரொம்ப இறக்கப்பட்டு புள்ள போறான்னு கேட்டா மாமனை விட்டுட்டு சாப்பிட்டியா?
கடவுள் வாழ்வு கோயிலிலே கப்புல தீபம்,
ஆ அப்படி கையிலேயே கட்டுங்க, சும்மா பார்க்குறவங்களாம் சிரிக்கிறாங்க. அடடா
கப்புல தீபம்.
ஆ போடு மாப்பிள்ள. அடங்கொய்யா.
என்ன என்ன சீரிக்கிற?
ஏமா அவர் தான் விழுகிறாரு, நீ எதுக்குமா விழுகிற? எல்லாம் உங்க கம்பெனியா?
ஏய் குடிகார பயலே,
இல்லை இல்லை, அது விவரமாக தான் இருக்கு அந்த பிள்ளைங்க.
குடிகார பயலே, ஏய் குடிகார பயலே, வீணா போன பயலே, நாதேத்த பயலே, மொல்ல மாற பயலே, முடிச்ச பயலே.
இல்லை இல்லை, இல்லை இல்லை, பொம்பளை பிள்ளை மேலே இறக்கப்படுறாங்களா இல்லை இறக்கப்படலையான்னு அது சோதிக்குது.
ஏய் யாரா நீ?
நீ நீ துணியை விரி, இந்த துணியை விரி,
என்னது? அதுக்கு வேற ஆளை பாரு போ. குடிகாரனுக்கெல்லாம் பிடிக்க முடியாது.
நீ விரி, நான் உள்ள விட்டுருவேன். நீ விரிச்சாத்தான் நான் உள்ள விடுவேன்.
டேய்
எங்கடா கொண்டாந்து விடுற குடிகார பயலே? கண்ணு இருக்க உனக்கு?
என்ன குடியார பாங்கிற?
அட குடிகார பயலே, குடிகாரன்னு சொன்னாம என்னன்னு சொல்றது? அறிவு இருக்க உனக்கு? சோதனை இருக்கு, சோதோட சுண்ணா பத்துங்கிறியா நீ? முட்டா பயல, கேன பயல, கிறுக்கு பயல.
யாரு நான் கேன பேக்கு இருப்பேனா?
ஆமா
எங்களை குடியார பையன் சொன்ன உன் மேல கேஸ் போட்டு உள்ள ஓட்டி வச்சு விடுவேன்.
போடு பாப்பா, போடு பாப்பா, தைரியம் தான் போடியா பாப்பா.
மாநகர வழக்கு போடுவேன்.
யாரு போடுவியா நீ?
எங்களை குடியார குடியார நாயின்னு சொல்லக்கூடாது.
குடிகாரன் குடிகாரன்னு சொல்லாம என்னன்னு சொல்றது? பெரிய கரெக்ட்னு சொல்றதா?
இந்த அரசாங்கம் எங்களுக்கு பட்டம் கொடுத்திருக்குது,
என்ன பட்ட குடிகார பட்டம் தானே?
மது பிரியர்கள்.
ஓ
எங்கெல்லாம் மது பிரிந்தா எங்க அவருக்கு கை தட்டுது பாத்தியா?
ஐயே,
மது பிரியர் தான் சொல்லணும். நான் உன்னை கேட்கிறேன், நீ பொம்பளை தானே, ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்தியா?
என்ன யோ சந்தேகமா இருக்கு. என்னது
ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்தியா நீ?
மரியாதை கொடுக்கறேன் நானு?
நீ கொடுக்கல. ஆனா பெண்களுக்கு நான் மரியாதை கொடுப்பேன்.
என்னது என்ன உன் மரியாதை தெரியுது?
இது என்ன நாடு தெரியுமா?
தாய்நாடு.
எங்கேயாவது சித்தப்ப நாடு பெரியப்ப நாடுன்னு இருக்கா?
இல்ல இல்ல, தாய்மொழி.
பேசுற மொழி என்ன? தமிழ் மொழி. எங்கேயாச்சும் மாமா மொழி மச்சா மொழின்னு இருக்கா?
இல்ல.
கிடையாது இல்ல.
ஆமா.
அதோட ஒரு பஸ்ல போ, பெண்கள் உட்கார சீட்டுல அழகா எழுதியிருக்கும், பூவையர் வளைகரங்கள் பெண்கள் மகளிர்.
ம்.
ஆம்பளை பங்க தெரியும் பாரு, புகை பிடிக்காதீர், செருப்புகள் அடிப்போம், திருடர்கள் ஜாக்கிரதை.
திருடர்கள் ஜாக்கிரதை, ஊனமற்ற.
நாங்க லூசு போயிடல. இந்த அரசாங்கம் எங்களுக்கு துரோகம் பண்ணுது.
என்ன துரோகம் பண்ணிச்சு உனக்கு?
ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணி புள்ள பத்துக்கிட்டா 22,000 காசு கொடுக்குறாங்க.
ஆமா கேளு.
நான் கேட்கிறேன், புள்ள பத்த உனக்கு 22,000 கொடுக்கும் போது புள்ள கொடுத்த எனக்கு ஒரு 2,000 கொடுத்தா குறைச்சு போயிருமா?
ஐயோ கொடுப்பாங்க, அப்படியே பல்ல காட்டிக்கிட்டு.
கிளம்பி ஆம்பளை
உனக்கு தான் கொடுக்குறாங்கய்யா, உனக்கு தான் கொடுக்குறாங்களையா. 3000 பணம் கொடுக்குறாங்க, அரிசி கொடுக்குறாங்க, ஆப்பிள் கொடுக்குறாங்க, ஆரஞ்சு கொடுக்குறாங்க, இவ்வளவு கொடுக்குறாங்க உனக்கு.
அடிய மஜிர புடுங்கி அதை எதுக்கு கொடுக்குறாங்க?
சும்மாவா? எதுக்கு?
நரம்ப கட் பண்ணிட்டு புள்ள பெக்காரன் சொல்லி கொடுக்குறாங்க.
ரத்த ஊறத்து கொடுத்துருக்காங்க.
ஆமா, இங்க பாம்பு செத்து போச்சு, நீ அது ஊருனா என்ன ஊராட்டி என்ன?
பாம்பு செத்தாலும் எங்க அடங்குற நீ?
என்ன பாம்பு செத்தாலும் நடங்கலையா?
எங்க அடங்குற நீங்களா?
செத்த பாம்புக்கு முட்டையும் பால் வச்சு நான் குடிக்காத போது.
ஐயா என்ன?
ரொம்ப பேசாத. நீ ஒரு பிள்ளைய சுமக்கிற தாய், 10 மாசம் சுமக்கிற நீ, உன் வயிற்றுக்குள்ள இருக்க பிள்ளை இது ஆம்பளை புள்ளதான் பொம்பளை புள்ளதான் உன்னால சொல்ல முடியுமா?
ஆமா சுமக்கிறோம் நாங்க. சொல்ல முடியாது, சொல்ல கூடாது, கூடாது.
அப்படி நினைக்காத. சாமி அருளால நான் ஒரு பிள்ளைய சுமக்கிற தன்மை கிடைச்சா என் வயிற்றுக்குள்ள இருக்கிறது ஆம்பளை புள்ளதான் பொம்பளை புள்ளதான் சொல்லிப்பிடுவேன்.
எப்படி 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 எப்படி?
ஒரு கோட்டரை வாங்கி உள்ள ஊத்துறோம்னா கொபக்குன்னு வாந்தி எடுத்தா பொம்பளை புள்ள, மேற்கொண்டு கோட்டு கேட்டா ஆம்பளை புள்ள.
ஆ என்னையா சொல்ற?
செலவடக்காம வேலையை முடிச்சு போயிடும்.
ஐயோ பரவாயில்லையே, நல்ல.
இதுக்கு போய் ஸ்கேன் எடுத்துக்கிட்டு அது அது தேவை அதெல்லாம்.
இங்க பாரு, என் கோபத்தை கிளப்பிட்டு இருக்காது. என்ன வர்ற ஆத்திரத்துக்கு என்ன பண்ண தெரியுது உனைய?
சும்மா போத்தாங்க, என்ன வேணா பண்ணிட்டு போக.
ஏ போய் உனக்கு தெரியும்.
இந்த இவ்வளோ சொல்றீல்ல, நாங்கள் குழந்தைய பெக்கிறோம் வளர்க்குறோம், நீங்கள் தானே பெண்கள் தானே.
என்ன என்ன? ஆமா
ஒரு குழந்தைய எப்படி வளர்க்கணும் தெரியுமா?
எப்படி வளர்க்குறோம்?
ஒரு குழந்தைய ஒரு தாய் எப்படி கொஞ்சணும் தெரியுமா?
எப்படி கொஞ்சம்?
அப்படி பிள்ளைய தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு, என் தங்கமே படித்து வைக்கல பாப்பா, ஒரு டாக்டரா பாப்பா, நம்ம நாட்டோட பெருந்தன்மை விவசாயத்தை காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளைய ஒரு தாய் வளர்க்கணும்.
ம் சரி சரி.
ஆனா பிள்ளைய நீங்க அப்படியே வளர்க்குறியே, களவாணி பயமையன், திருட்டு பயமையன், முள்ள மாதிரி.
அப்புறம் எப்படி வளர்க்குறோம்? திருட்டு பையன் மவனே,
அவங்க அப்பன் பாட்டில் அப்பதான் போய் திருடுறேன், உங்களை முள்ள மாதிரி முடிச்சு வைக்கிறேன் சொல்ல சொல்லுச்சு.
அவன் மூஞ்ச பாரு, அப்ப முகர மாதிரியே இருக்கு.
அப்ப இது மாதிரியே இருக்கு. ஒரு பிள்ளைக்கு தாலாட்டு பாடணும் எப்படி?
ஆ எப்படி?
அப்ப எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பத்தாவுக்கும் பிடிச்சிக்காது, ரெண்டு பேருக்கும் சண்டை.
சரி. ம்
தாலாட்டுலேயே எங்க அப்பத்தாவை சாடையை எங்க அம்மா திட்டுங்க.
எப்படி?
அது என்னைய தொட்டிகளை போட்டுட்டு எங்க அம்மா தாலாட்டு பாடும், எங்க அப்பத்தா வெளியே உட்காந்து வெத்தலை அடிக்கும். இது எப்படி தாலாட்டு பாடும்?
எப்படி?
ஏ ஆரோ ஆரிரோ மண்ணு நல்ல மண்ணு, ஏ மன்னவரும் நல்லவர்.
ஆரிரோ ஆஹா. அப்புறம் என்ன?
மன்னவர்னா யாரு?
யாரு?
எங்க அப்பா ரொம்ப நல்லவரா, எங்க அம்மாவோட புருஷன் நல்லவர், மன்னவரும் நல்லவர்.
ஓஹோ. அப்புறம் என்ன?
அந்த மன்னவரை பெத்தெடுத்த மலக்குரங்கே தொந்தரவு.
அந்த மலைக்குரங்கு யாரு?
மாமியாகாரி.
மாமியா யாரு?
மாமியா தான் எங்க அப்பத்தா. எங்க அப்பத்தாவே எங்க அம்மா எங்க அப்பனை பெத்த ஆத்தா.
உங்க அப்பையில பெத்த,
அதான் மலை குரங்குன்னு எங்க அப்பத்தா அப்படி தாலாட்டுல சாடையா பேசுறாங்க.
சரி, ஆமா.
இன்னைக்கு அதெல்லாம் கிடக்கா? பிள்ளைய தொட்டியில போட்டுக்கிட்டு தாலாட்டு பாட சொன்னா
என்ன
அவன் அதோட தொட்டியை பொழந்து ஆத்தா நானா தூங்குறேன் போயிருச்சாமிங்கிறேன். இது கூட பரவாயில்ல. அன்னைக்கெல்லாம் சின்ன வீடு தான். சித்தப்பா பெரியப்பா மாமா அத்தை ஐயா தாத்தா பாட்டி எல்லாம் கூட்டு குடும்பம். இன்னைக்கு பெரிய வீடு, 1 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறா. அந்த வீட்டுக்குள்ள யார் இருக்கா? புருஷன் பொண்டாட்டி ஒரு புள்ள. அவ்வளோ பெரிய சின்ன வீடாக இருக்கும்போது பிள்ளைக்கு இப்படி தொட்டி ஆட்டினாங்க. இன்னைக்கு பெரிய வீடு கட்டி தொட்டியை எப்படி ஆட்டுறேன்? ஒரு ஸ்ப்ரிங்கை கட்டி விட்டு இழுத்து விட்றேன், சாங்கிற வரைக்கும் சங்கு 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 சங்கு. பிள்ளைக்கு இதய நோய் பாதிக்காதா? அந்த மாதிரி நம்ம பிள்ளையை கெடுக்கணுமா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன், பெண்கள் பெண்களாக வாழணுங்க. அப்போ உள்ள இருங்க, நான் கேட்குறேன், பொம்பளை பிள்ளை சுடிதார் போடுதுல்ல, இறக்கிக்கிறேன்.
நல்லா கேளு. ஏய் கீழே இறக்கு.
பொம்பளை பிள்ளைய சுடிதார் போடுதுல்ல, அதில் இந்த சால் எதுக்கு கொடுத்தாங்க?
ஆமா போடுது. சாலு மேலே போடுறதுக்கு தான்.
தூக்கி விட்டு எரியவா?
மேலே போடுறதுக்கு ஐயா.
இப்படி மடிச்சு அழகா பொம்பளை பிள்ளை என்ன இப்படி எடுத்து இப்படி போடணும்.
ஆமா,
ஆனால் பொம்பளை பிள்ளை அப்படி போடுறது இல்லை, ஊருக்கு நேர்ந்து விட்ட மாதிரி ஒரு பக்கம் போடணும். அப்புறம் கையை பிடிச்சி அமுக்கணேன் பைய பிடிச்சி அமுக்கணேன்னு சொல்லுதுங்க ஐயா.
இவ்வளவு பேசுறிய, எங்களை குறை சொல்றிய, நீ என்ன பெரிய ஒழுங்கா? நீ எல்லாம் பேண்ட் போடுற, என்ன பேண்ட் போடுற?
ஆமா,
என்ன பேண்ட் போடுற நீ?
பின்னால பேண்ட் போடுவேன்.
அந்த பேண்ட்டை சொல்லல. இப்போ முதல்ல காலை கழுவிட்டா போய்.
ஃபேண்ட் ஃபேண்ட்
நான் அதை சொல்ல, பேண்ட் போடுறியா இல்லையா? என்ன நாங்க போடுற லெகின்ஸ் எல்லாம் நீ போட்டுக்கிட்டு திரியிற, நாங்க போடுற சுடிதாலாம் ஜிப்பானுங்கிற பேர்ல நீ போட்டுக்கிட்டு திரியிற.
ஆமா, பேண்ட்டு பேண்ட்டு அதுக்கு பேர் லோகிப்பு. அதுக்கு பேர் லோகிப்பு.
சரி, முடி வெட்டுறிய, என்ன முடி வெட்டுற? இங்கிட்ட ஒரு கோடு, இங்கிட்ட ஒரு கோடு, இங்கிட்ட ஒரு கோடு, இங்கிட்ட ஒரு கோடு, புருவத்துல ஒரு கோடு.
தலைமுடி தான் வெட்டுறேன். அது கூட பரவாயில்ல, இப்போ வேற மாதிரி முடி வெட்டுறாங்க.
எப்படி?
ஒரு பக்கம் நாய் நக்கின மாதிரி இருக்குது, இல்லை வைக்கப்பட்டிருக்க போற மேஞ்ச மாதிரி இங்கே மட்டும் வச்சுக்கிறாங்க, இங்கிட்ட வளர்த்துக்கிட்டேன்.
ஆ, முள்ளமன்றி தலை மாதிரி இருக்கும்.
இல்லைன்னா கீரி பிள்ளைய படுக்க போட்ட மாதிரி கிருட்டு இப்படி தூக்கிட்டு இருக்குது.
ஆ
மழை பெஞ்சாலும் தண்ணி உள்ளே போக மாட்டேங்குது.
அவங்க காலேஜ் பையல மாதிரி தெரியல,
சரி,
அவன்
ரவுடிய மாதிரி தெரியுது.
ரவுடி
காவாலி பையன் மாதிரி இருக்கிறேன். அப்படிலாம் பேசக்கூடாது.
என்ன எப்படி?
நான் பின்டாரு நான் கேட்குறேன், நிறைவா உன்ட்ட ஒரு விஷயம் கேட்குறதா?
என்ன என்ன கேளு, கேளியா கேளு.
நீ பொம்பளை பிள்ளை தானே? இப்போ உன்னைய பொண்ணு பார்க்க நான் வந்திருக்கேன்.
ஏன் சந்தேகமா இருக்கு? சரி
பொண்ணு பார்க்க வரும்போது எல்லாம் எங்கள் பெரியவங்க எல்லாம் அவங்க மாமா, எங்கள் மாமா தாய் மாமா வந்திருக்காங்க, எங்கள் அண்ணன் வந்திருக்காரு.
ம் சரி சரி சரி.
நீ பொண்ணு பார்க்க வரான். ஒரு பொண்ணு எப்படி அடக்க ஒடுக்கமாக நடந்து வரணும்? இப்போ நடந்து வா. நான் நடந்து இப்போ பாரு, நடந்து வா. மாமா, பொண்ணு உங்க மகனை பார்க்க வந்திருக்கேன். உங்க பொண்ணு காப்பி எடுத்துட்டு வா.
பாத்தியா எப்படி வளர்த்துருக்கேன்? ஏ ஏ யோ, எப்படி பிள்ளை வளர்த்துருக்கான்
நீ போற குடும்பம் மஜரோட உருப்படாது. ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி நடந்து வரும் தெரியுமா? நான் இப்ப சொல்றேன், நான் பொம்பளை பிள்ளைய மாறுறேன் ஒரு பேச்சுக்கு. அப்படி அழகா அப்படி எடுத்துவிட்டு இந்த சேலை எடுத்து இப்படி எடுத்து இப்படி சொருகி இந்த மாதிரி போட்டுட்டு
மாப்பிள்ள? அது என்ன மாப்பிள்ள ஒரே மட்டமாக இருக்கு?
அதுக்கான ரெண்டு தேங்காய் கொண்டாச்சி வச்சுட்டு தெரிய சொல்றீங்க. ஒரு நடிப்பு தான் மாமா.
மாப்பிள.
பொண்ணு எப்படி நடந்து வரும் என்னை பார்த்து கத்துக்கோங்க.
அப்படி வெக்கப்படணும். இது என்னமோ பொலிகான மாதிரி.
வெக்கம்னு என்னங்க?
அதோட எந்திரிச்சு ஓடி போயிடுவாங்க.
வெக்கம்னு என்ன?
கேட்கற சொல்லுங்க.
ஏமா சத்தியமா எனக்கும் தெரியாது.
வெக்கம்னு என்ன? அப்படியே எனக்கும் தெரியாது.
என்னைக்கு நாடக பேக்க தூக்கணும்னா மானம் சூடு சொரணு வெக்கம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டேன்.
நாங்கள் பதிச்சு தான் வந்திருக்கோம்.
அவன் வியாபாரத்தை பண்ணுமா செஞ்சு விட்றா.
பண்ணவா? படு சக்கச்ச வந்த பழம் இது தேனாக இன்னைக்கும் பழம், அது எல்லாரும் வாங்க பழம்.
எல்லாரும் வாங்க போலாம், இதை உனக்கு நம்ம போலாம்.
எத்தனைய பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தீங்க, இந்த பழம் உலகத்தில
எது பண்ண வந்தே மண்டிட்டு மண்டியா கைக்கு அடக்கமா
நீ கடிச்சதுங்க மாட்டம்மா.
பழம்.
படு சக்கச்ச வந்த பழம் இது தேனாக இன்னைக்கும் பழம்.
எல்லாரும் வாங்கும் பலம், இதை உனக்கு நம்ம போலாம்.
ஏமா உன்னால சின்ன சிப்பு இதில் மாட்டிக்கிச்சுதா நான் பட்டா வச்சேன்.
என்னாச்சு? ஏன் என்ன பண்ணியா?
குறவை மீன் தூண்டில மாட்டிக்கிச்சு, சிரமப்பட்டு எடுத்துச்சு.
எடுத்துட்டீங்களா இல்லையா? அப்படியா? இல்ல டாக்டர்கிட்ட கொண்டு அழைச்சிட்டு போட்டுமா? டாக்டர் வர சொல்லுவோமா?
என்ன மார்க் கல்யாணம் பண்ண போறீங்களா? இந்த இடத்துல நீங்க பார்க்குறீங்க வியாபாரம் ரெண்டையும் சேர்ந்து பார்த்துருமா?
ஆமா ஆமா.
அடி கர்மேக கூந்தலுக்கு
கருமேக கொண்டனுக்கு
கால் கொலுசு சத்தத்துக்கும்
கால்களுக்கு தண்டை
மன்னார்குடி சாந்தி வடிவான வடிவழகி
வடிவான வடிவழகி
ஓ வான்மோகில் வான் சத்தத்துக்கு
வாழ்ந்து எல்வோ சட்டத்திற்கு
கண்ணு கருத்தகிலே எச்சனுக்காங்கொட்டு கூட கனகத்து பொம்மையில் எச்சனுக்காங்கொட்டு கூட
கண்ணகருத்தையிலே ஏற்றெடுக்கப்பட்டு கூட காணகத்து மென்மையிலே ஏற்றெடுக்கப்பட்டு கூட உருட்டி உன்னை பரட்டி உன்னை உருட்டி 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 தூக்கி போட்டு மிரட்டி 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 உருட்டி அம்மா மிரட்டி அம்மா உருட்டி உருட்டி உருட்டி.
கிட்டி என்னை விளக்கமா என் வாயில விடு. ஆடிட்டு போறேன்.
மாப்பிள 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 அதை செஞ்சிருப்பாப்ல,
ஆமா
மாலை ஓட்டிருக்கேன்.
செஞ்சிருப்பாப்ல, மாலை போட்டிருக்காப்ல.
நானும் விருதான் திருச்செந்தூர் முருகனுக்கு
அப்ப அப்ப சாமிக்கு சாமி சரியாயிரும்.
உருட்டி முடிக்கையில அவர் இவர் அண்ணாவுக்கு தம்பி.
விஷமாவே அடிக்கிறான்ப்பா.
உன் பொண்டாட்டியா கட்டி முடிச்சானு?
ஏப்பா என்னப்பா பேசுற?
ஏ என்ன சொல்ற?
அது ஊ பொண்டாட்டியா?
அது பொண்டாட்டியா இருந்தாலும் விட மாட்டீங்களா நீங்க?
நான் யாரா
நிறைய பேருக்கு தெரியுறீல்ல.
ஐயா? அப்படிப்பட்ட ஆள் நான் கிடையாது ஐயா.
இல்லை மாப்பிள, உங்களை சொல்லலை.
ஒருத்தர் அப்ளிகேஷன் போட்டா அந்த ஏரியா சைடு நான் போக மாட்டேன். ஆமா,
அப்ப இப்ப யாருப்பா அப்ளிகேஷன் போட்டிருக்குது?
யாரு யாரு வாசி
மாப்பிள ஏப்பா ஏப்பா, அடே ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைக்காண்டி ஒரு ஆம்பளை போய் ரெண்டு பேரும் அடிக்கிறீங்களே, உங்களுக்குலாம் வெக்கமா இல்லை?
நிப்பாட்டியா?
சேச்சா, ஒரு ஆம்பளை போய் ஒரு பொம்பளை, நீங்களாம் பொம்பளை பிள்ளைய பார்த்தது இல்லையா?
அப்படி சொல்லு மாமா.
ஒரு ஆம்பளை போய் அடிக்கிறீங்க மாப்பிள, நீ எங்கே வேணாலும் ஆடுங்க மாப்பிள, எங்கே வேணாலும் ஆடுங்க
என்ன மாமா? அப்படி சொல்லு மாமா. அப்படி சொல்லு மாமா.
அடடா ஏய் என்ன அப்படி? சரி சரி, மாலை ஓட்டணும்.
அடி வண்ண உணவுடுத்து
ஏய் மாலை ஓட்டணும் தெரிஞ்சிட்டேன் அண்ணே.
வகை வகையா நகை விட்டு அடி பொன்னான பொண்டெரியும் புறப்படத்தான் தோணும் போது ஆத்தங்கர தோப்புக்குள்ளே யாருமில்லா நேரத்தில, ஆத்தங்கர தோப்புக்குள்ளே யாருமில்லா நேரத்தில கூத்தடித்து ரெண்டு பேரும் கொண்டாட்டம் போடும் கொண்டாட்டம்.
ஏற்கனவே தையல் போட்டிருக்கு.
மாப்பிள.
ஏற்கனவே மண்டையை புலந்துட்டாங்க. இப்படி ஆடி போய் சிப்பிடிச்சு திருப்பி மண்டையை புலந்து
ஏ மாப்பிள்ள இரு மாப்பிள்ள. ஏப்பா என்னம்மா நல்லவன் மாதிரி பேசுன?
நீ ரொம்ப யோக்கிய மாதிரி
என்ன
ஆ?
பேசுறியா?
என்ன
ஒரு பொம்பளை பிள்ளைய வெக்கமா இல்லைன்னு எங்களை சொல்ற? ஆ?
இப்போ நீ என்ன செஞ்ச?
நான் கேட்குறேன்,
நீ என்ன செஞ்ச?
ஒரு ஆம்பளை அடிக்கலாமா?
நீங்கள் கேட்குற நியாயம் உங்கள்கிட்ட சொன்னல மாப்பிள,
என்ன சொன்ன? எங்கே வேணாலும் நில்லு, என்ன வேணாலும் செய்யுன்னு சொன்னீங்களே.
ஆமா, எங்க வேணாலும் ஆடு மாப்பிள்ள.
எங்கே வேணாலும்.
நீ என்ன அர்த்தம்?
அதுக்கு என்ன அர்த்தம்? எங்கே வேணாலும் ஆடு, தயவு செய்து இங்கே ஆடக்கூடாது.
சரி அப்படி சொன்னியா? நீங்க எல்லாம் யோக்கியமா? நான் உட்காந்துருக்காரு மாமே அறந்தாங்கி காசிநாதன் என் செல்லமியா.
காசி
எனக்கு ஒரு பிரச்சனைனா என் மாமே தீ குளிப்பார்.
அது குடிப்பாரு, நிறையா குடிப்பாரு டீ.
டீ இல்லடா, தீ குளிக்க சொன்ன மாமா. கராட்டம் தெரியுமா?
இல்ல பார்த்தது இல்லைங்க, தெரியாது.
கராட்டம் தெரியாத? இப்ப கராட்டம் உனக்கு சொல்லி தரேன்.
சொல்லிதாங்க.
இப்ப நான் ராஜா, நீ ராணி.
சரி.
ஏன்னா குறவன் குரத்தின்னு இப்ப சொல்லக்கூடாது அரசாங்க சட்டம்.
ஆமா,
அதனால ராஜா ராணி ஆட்டம் அடி காமிக்குவா மாமா. கராட்டை அடி லைட்டா லைட்டா காமிக்க. மாங்குயிலே தூம்பையிலே மாங்குயிலே பூங்குயிலே தேடி உன்னை தேடி உன்னை மாலையிட தேடி நாடு எந்த நாடு முத்து முத்து கண்ணால முத்தி வந்து பின்னால.
ஏறி வாடா. ஏ கராட்டம்னா இப்படி குத்தணும். கால தழுவி நிற்கும் கனகமணி எங்கம்மா நானாக மாற இப்போ நினைக்குதம்மா மனசு.
என்னமோ உண்மையாவே அடிக்கிற மாதிரி இருக்கு.
நன்றிங்கய்யா, கை தட்டுங்க. சந்தோஷம். ஆமா, ஏ வாயில திருப்ப கொடுக்க வர மண்டையை பிடிச்சி எங்கே விட்டு போ.
அவர் இருக்கையில தொடாத.
அந்த மாதிரி மண்டையை பிடிச்சி நீ அமுக்குறியா ஒரு தடவை? 4 போடு தனித்தனியாக ஆடிட்டு அடுத்த ஆளை அனுப்பிவிடணும்.